வணக்கம். இந்த வீடியோவில் கோத்தகிரி பகுதியில் கடைசி அமைஞ்சிருக்கிற ஒரு சில மலை கிராமங்களை பற்றி பார்க்கலாங்க. வக்கனமரம், சாமக்கூடல் அப்படிங்கிற கிராமங்கள் தாங்க இந்த பகுதியில் கடைசியாக இருக்கிறது. பவானிசாகர் டேம் பேக் சைடில் அமைஞ்சிருக்கிற இந்த கிராமங்களில் இருளர் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. போகிற வழி நல்ல ஒரு டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கலாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆலில் போட்டுக்கங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த இடம் வந்து கருக்கியூர்னு சொல்கிற இடத்துக்கு கீழே தான் இப்போ நம்ம நின்றுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு படிக்கட்டு போகுது பாருங்க. இதுக்குள்ளே ஒரு 5 வீடு இருக்குது. அந்த சைடில் உங்கள் கை கட்டம் பாருங்கள், அதுக்கு அந்த மரத்துக்கு கீழே ஒரு 10 வீடு இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே கொஞ்சம் வீடுகள் இருக்குது. இது வந்து ரோடு வந்து கடைசியாக போய் டெட் எண்டில் முடிகிறது தான் சாமக்கூடல்னு சொல்லி ஒரு இடம், அதாவது வக்கன மரம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் 8 மாதத்துக்கு முன்னாடியே. அதுதான் வந்து இந்த கோத்தகிரியோட லாஸ்ட் ரோடு டெட் எண்ட் அதாங்க. அதுக்கப்புறம் இறங்கி ஒரு 3/4 மணி நேரம் நடந்து போனோம்னா நம்ம டேமுக்கு போயிடலாம். அங்கேருந்து அப்படியே இந்த மக்கள் வந்து அந்த டேம் ஓரத்துலேயே போய் பெத்திக்குட்டை போய் அப்படியே அந்த சைடும் போயிடுறாங்க. இப்போது பவானிசாகர் டேம்லேருந்து நீங்கள் அந்த டேமுக்கு முன்னாடி கார் பார்க்கிங் எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் டேமுக்கெல்லாம் போயிருப்பீங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே தெரியும். அந்த மலையில தான் இப்போ நம்ம நின்றுருக்குங்க. அந்த இடத்துல ஒரு பாட்டி தலையில் ஏதோ சும வச்சுட்டு நடந்து போயிட்டுருக்காங்க வீட்டுக்கு. இந்த ஏரியாவில் ஒரு 4 மணிக்கு மேலெல்லாம் வந்தோம்னா ரொம்ப டேஞ்சருங்க. அந்த அளவுக்கு ஒரு திக் ஃபாரஸ்ட்டுங்க. இவங்களே யாரும் ஒரு 5 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே வெளியே வரதில்லை. அப்படியே வர மாதிரி இருந்தால் ரொம்ப எமர்ஜென்சின்னா ஜீப் எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க, போய்க்கிறாங்க. ரொம்ப எமர்ஜென்சின்னா. மற்ற நேரத்துலலாம் இவங்க ஒரு 4 மணியோடு இவங்க இந்த ரோட்டில் நடமாடுறதை வந்து நிறுத்திக்குவாங்க. பாருங்க, அந்த கிராமத்துலேருந்து மக்கள் வந்து மேலே வந்துட்டுருக்காங்க. இது வந்து ஒரு சரியான ஒரு எலிஃபெண்ட் ஃபாரஸ்ட்டுங்க. தெங்கு முரடாவில் இருக்கிற யானைங்க, இங்கே இருக்கிற யானைகள்லாம் ஒரே யானைங்க தான். பாருங்கள், தலை சுமையாக எவ்வளோ லோடு வச்சு கொண்டு வராங்கன்னு. நம்ம ஒரு பேகை முதுகில் மாட்டிட்டு ஒரு மலை ஏறுறதுக்கு சிரமப்படுறோம்.
ஓ, என்ன இது? ஓ, இது ரிசார்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க போல. ரெடி வச்சுருக்காங்க.
வினோத், இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு வீடு இருக்குது.
அப்படியா?
ஆமாம், ஒரு 4 வீடு பார்த்தீங்கனாலே ஒரு மாதிரி அப்படியே தனித்தனி வீடு மாதிரி இருக்கும் பார்க்குறோம்.
நம்மளை புரிஞ்சு இவர்தான் இவர்தான்.
இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தது வந்து 4 வீடுக்கு ஒரு கிராமம், இதுக்கு ஒரு பேர்.
ஆ வாங்கிட்டு
பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மூங்கில் வீடு மாதிரியே இருக்கு பாருங்க. மக்களே, சாமக்கூடலில் வந்து மொத்தம் 10 வீடு இருக்குங்க. அந்த 10 வீட்டில் இந்த ஒரு வீடு தனியாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு ஐயா ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருப்போம். புதுசாக பார்க்குறவங்க அப்படியே பார்த்துக்குங்க. அதே டைப் மண் வீடு தான். அப்போது வீடியோ எடுக்கும்போது அந்த ஐயா சொல்லியிருப்பாருங்க, சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு பலாப்பழ சீசனெல்லாம் பகலே நடக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அது போக பொதுவாகவே ஒரு 6 மணிக்கு மேலே போகிறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டு அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வந்து விளைய வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. இப்போ இது வந்து இது தனியாக இவரோட ஒருத்தரோட வீடு, அதை சுற்றி இவங்களோட இடம் தான். ஃபென்ஸு பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து அது வரைக்கும் அப்படியே போட்டிருக்காங்க பாரு நெட்டாக. தண்ணி எங்கேருந்துங்கக்கா வருது?
அது அங்கே பங்களாப்பாளையிலேருந்து வருது.
பங்களாப்பாடியிலேருந்துங்களா? அங்கேருந்து அப்படியே ஓஸ் இழுத்து டேங்க் போட்டு அங்கேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி இவங்க தேவைக்கு எடுத்துக்கிறாங்க. தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க 24 ஹவர்ஸு. குச்சி போட்டு இங்கே பாருங்கள் அடைச்சி வச்சுக்கிட்டாங்க. தேவைன்னா குச்சி திறந்து பிடிச்சிக்குவாங்க. பாருங்கள், இது ஒரு வீடு. சரிங்க வராங்க, ஒரு வீடு.
ஆ சரி.
வாங்க அடுத்தது நம்ம கீழே போவோம் சாமக்கூடலுக்கு. பலாப்பழம் பாருங்கள், சீசன் ஆயிடுச்சு பாருங்கள். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏரியா, அதாவது பொதுவாக யானைக்கு இருக்கிற ஏரியாவில் பலாப்பழம் வந்து கீழே இருக்கிற பலாப்பழத்தை எல்லாம் யானை சாப்பிட்ருங்களாமா, காயாக இருக்கும்போதே முடிச்சிருமாமா. அதுக்கு எட்டாமல் அதுக்கு ஹைட்டு பத்தாமல் இருக்கிற பலாப்பழம் தான் வந்து வெளியே சேல்ஸுக்கு வருது, இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி இது எல்லாமே பலாப்பழம் மரம் தாங்க. இது வீடு, எலக்ட்ரிக் ஃபென்ஸு. இங்கே வந்து நிற்க முடியாது பலாப்பழ சீசனில், ஒரு 4-5 மணிக்கு போல். பகல்லையே வந்துடும். இருந்தாலும் ராத்திரியெல்லாம் அவங்க அந்த பலாப்பழ சீசன் 2 மாதத்துக்கு இவங்க வெளியே வரதே கிடையாது. சரி வாங்க, அந்த சாமக்கூடல் கிராமம் இருக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம்.
பாருங்க, இதுதான் வந்து இந்த கோத்தகிரி இதோட கடைசி பகுதி. மக்களே பாருங்கள், இதோட ரோடு முடிஞ்சுதுங்களா? அப்படியே ஒத்தையடி பாதி மாதிரி போகுது பாருங்கள். அதில் ஒரு மணி நேரம் நடந்து போனால் பவானி சாகர் டேம் முடிஞ்சுதுங்க. இதுதான் வந்து இந்த கோத்தகிரியோட கடைசி ரோடுங்க. இது அவ்வளோதோட முடிஞ்சுதுங்க. இப்போ இதுக்கு கீழே தான் வந்து ஒரு 10 வீடு இருக்குது. நம்ம வண்டியை நிறுத்திட்டு நம்ம நடந்து போய் பார்த்துட்டு வருவோங்க. சத்தம் என்ன சத்தம் கேட்குதுன்னே தெரியலைங்க. பெருசா சிறுசா? பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே வேலி மாதிரி போட்டு என்ட்ரன்ஸு. இந்த கிராமத்துக்குள்ளே போகிறோம். வீடுகளை பார்த்துக்க அப்படியே. இந்த இதில் எத்தனை வீடு இருக்குங்க இங்கே?
2, 3, 4, 5, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 பேர் இருக்கு.
10, 12 வீடுங்க. இதுக்குள்ளே வந்து 12 வீடுங்க.
அந்த ரோட்டுக்கு மேலே கீழே
அங்கேயும் இங்கேயும் 12 வீடுங்க.
மேற்பாளையிலேருந்து காய்கறிலாம் வரோம்.
அதாவது பெரிய ஐட்டத்தை எல்லாம் அவங்க வந்து கோத்தகிரியில் வாங்கிக்கிறாங்க.
கோத்தகிரி போகணும்.
பத்தாத அந்த பிஸ்கட்டு மிக்சரு சும்மா அப்படி பார்த்துக்கோங்க.
1 2 அப்படி வர்றோம்.
பாருங்க மக்களே, ஐயா வந்து இந்த காட்டுக்குள்ளேயும் இந்த வயசுலேயே அவர் வந்து கடை வச்சுருக்காரு. இந்த மக்களுக்கு வந்து ஒரு சேவை மாதிரி தான் செய்கிறாருங்க. ஏன்னா என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த பொடி ஐட்டம் இருக்குது, ஷாம்பு, சோப்பு, ஊறுகாய், இந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சியாக தேவையான ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காருங்க. உப்பு, சோயா, பொட்டுக்கல், அந்த மாதிரி.
இந்த வெயிலுக்கு வந்துருக்கு பயங்கர மழையே வர மாட்டேங்குது பாரு.
தேன் மழையாக வருது இல்லைங்க?
ரொம்ப கஷ்டம்யா.
மழை இல்லை, ரொம்ப கஷ்டம்.
தண்ணிக்கே கஷ்டம்.
தண்ணிக்கு தண்ணி எங்கே மேலே சோலையிலேருந்து வருதுங்களா?
இங்கேருந்து வருது. அது ஆனை எக்கச்சக்கம்.
யானைங்களா?
ஆமாம், நேற்றெல்லாம் இங்கே யானை
ம். எங்கே யானைங்க?
நைட்டில்
எப்போ எங்கேங்க? எந்த இடத்துக்கு வந்துச்சுங்க யானை?
இங்கெல்லாம் வருது.
நைட் இங்கே வந்துச்சுங்களா?
5 யானை இப்போ அங்கங்கே தான் இருக்குது.
ஆ ஆ,
நீ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் வரும்.
கொஞ்ச நேரத்தில் வரும். இப்போது இந்த வறட்சி காலத்திலே யானை இங்கே சுற்றிட்டு இருக்கு. பலாப்பழ சீசன் இல்லைங்க?
ஐயோ, அப்போ கூட கொஞ்சம் கம்மி.
இப்போ எக்கச்சக்கம் கீழே வெயில் தாங்க முடியாமல் எல்லாம் மேலே கறிக்கூருக்கு மேலெலாம் யானை, பொம்மன் அங்கெல்லாம் யானை யானை
ம் ஆ பொம்மன். ஆ பொம்மனில் யானைங்களா? பங்களாபுதூரில் தானே யானை அதிகமாக இருக்கும், தண்ணி குடிக்க இருக்குங்க.
எக்கச்சக்கமாக இருக்குய்யா அங்கே. மெட்டுக்கல் அந்த ஏரியா பூரா.
ம் மெட்டுக்கள்.
அன்றைக்கி மெட்டுக்கல்லில் ஒரு பையன் இங்கே ஒரு பையன் பைக்கில் போயிருக்கான்.
ம்
அந்த கோத்தி முக்கை கீழே மாட்டி ரொம்ப இதாகிட்டான்.
ஆ
இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, கை இறங்கியிருக்குங்க.
ஆயிருக்குங்க. யானை.
பைக்கில் போயிருக்கான்.
ம் இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் என்ன வேலைங்க செய்கிறாங்க?
இவங்க என்ன நீ குள்ளங்கரை காப்பி எஸ்டேட்டு தான் வண்டி வர்றோம், அங்கே வேலைக்கு போகிறாங்க.
காப்பி. ம் ஆ எஸ்டேட் வேலை தாங்க. தினக்கு
அவங்க ஒவ்வொருத்தங்க போகிறாங்க, ஒவ்வொருத்தங்க சொந்த வேலை சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஓ ஓடுறாங்கன்றாங்க. ஆனால் சாயந்தர நேரத்துலலாம் வெளியே நடமாட முடியாது,
ஐயோ சாயங்காலம் 6 மணி ஆகிட்டுனா அங்கங்கே போக முடியாது.
போகவே முடியாதுங்க. 6 மணிக்கு கடைசி
நான் வந்து அடைஞ்சிக்கணும்.
அடைஞ்சிக்கணும்.
ம் ஆ
ரொம்ப ஒரு அவசரமான ஒரு சூழ்நிலை அப்படின்னா ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கு நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னா ஜீப் வச்சு போய்க்குவீங்க.
போனால் வண்டி இருக்குல்ல, வண்டியில் இருக்குது, வண்டி இருக்குது.
ஜீப்காரங்க கொஞ்ச நாள் தைரியமாக வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க.
அவங்களும் பயந்தான்.
அவங்களும் பயந்தான். பார்த்தேங்க கீழே இப்போ மேலே அது என்னமோ செக்கம்மாடி என்னமோ சொன்னாங்க.
ஆ ஆ
அந்த ஊரில் கீழே இருந்து அப்படியே தலையில் வந்து விறகு கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க மேலே.
அது பெஞ்சி போகிறேன்.
ம்
ஒவ்வொருத்தங்க வாங்காதவங்க அப்படி
அதுதான் அப்படியே காடாக இருந்தாலும் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க மக்கள் இல்லைங்களா?
அவங்க பயப்படுறது இல்லையா, அவங்க இலவச மக்கள் பயப்படுறதில்லை.
ம் பயப்படுறது இல்லைங்க. ம்
யானை நைட்டெல்லாம் கரடி.
ம் கரடிங்களா?
ம் கரடி
தேன் இருந்துச்சுன்னாங்க, எங்கே என்னாச்சுங்க தேன்?
தேனு அங்கேருந்து கொடுத்தாங்க நிறைய 10 பெட்டி எல்லாம் கரடி தின்னுட்டு
ம் என்ன கொடுத்தாங்க? தேன் ராட்டைங்களா?
ராட்டையோட பெட்டியோட
ஆ கரடி சாப்பிட்ருச்சுங்களா?
கரடி இப்போ ஒரு நாள் இல்லாத இப்போ எல்லாம்
எங்கேருந்து எங்கே வச்சுருந்தீங்க? எங்கே இருந்ததுங்க அது?
இங்கே தான், அந்த பக்கம்தான்.
ஆ ஆ
அந்த இப்படி தான் மாட்டு பெட்டி வச்சு வச்சாங்க.
ஓ அந்த மாதிரி பெட்டி மாதிரி அடிச்சு அங்கே வச்சுருந்துருக்காரா?
அது மாட்டுப்பெட்டி மாட்டுப்பெட்டி
என்ன ஓ அங்கே வச்சு கரடி சாப்பிட்ருச்சா?
ஆ அங்கே தான் இருந்துச்சு.
நேற்று நைட்டு 5 யானை வந்திருக்காமா குருநாதா. பாருங்க இங்கே சுற்றிட்டு இருந்ததாம்மா. அதுக்கு பாரு எல்லாம் பலாப்பழ மரம் காஃபி இப்படி தான் போட்டிருக்காங்க.
வேறு எதுவுமே இல்லை இல்லைங்க.
இப்போவே எப்படின்னா பலாப்பழ சீசன்லாம் சொல்லவே வேண்டாம். இங்கே பாருங்க
எல்லாம் காய் சீசன் ஆகிடுச்சா இங்கே வரும், இந்த மரத்துக்கெல்லாம் வரும் வரும்.
பழ இந்த மரத்துக்கு வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா நடவை?
அவங்க பார்த்துருங்க. எனக்கு இப்படி போச்சு.
இப்படி போச்சா? பாருங்க இப்படி போயிருக்குதுங்களாமா.
சொல்கிற நாய்க்குட்டி போகிற மாதிரி சொல்கிறாரு.
இப்போ நீங்கள் கூட பகலை பார்க்கலாமே. அங்கே மேலே ஒரு பாலம் இருக்க,
பங்களா புதுருங்களா?
அதில் மங்களப்பாடிக்கு மேலே அந்த தண்ணி அங்கங்கே இருக்கும்.
அந்த கோயில் ஒன்று இருக்கும். ஆமாம் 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 ஆமாங்க.
அதில் பாருங்கள், இருந்தாலும் இருக்கும்,
யானை சாணியில் இருந்தது. சாயந்தரம் தான் இருக்கு.
அங்கங்கே நிற்கும்.
ம் பலாப்பழம் இங்கே இருக்குது, வந்துடும் யானைங்க எல்லாம் டைமுக்கு வந்துடுங்க. அந்த பலாப்பழ சீசனை கரெக்டாக நோட் பண்ணி வச்சு வந்துடும். இப்போ இந்த இடத்தையெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்து சாப்பிட்ருங்க. பாருங்கள், அங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா எட்டி நீட்டமாக வந்து சாப்பிட்டுக்கும். இந்த லெவலில் வளர்கிற பலாப்பழம் வந்து மக்களுக்கும் கிடைக்காது, வெளியில் வியாபாரத்துக்கும் வராதுங்க. அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள் உச்சியில், அங்கே வளர்கிறது மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது, நம்ம சாப்பிட்றோம். ஆ
இது ஆக்சுவலாக வந்து இங்கே நம்ம குமுளியில் நிறையா அந்த
ம் என்னது இது தேன்பெட்டி?
பாக்ஸையும் உடச்சிருச்சு போல், ஃபுல்லாக டேமேஜ் தான்.
இதுக்குள்ளே தான் வச்சுருக்காரா?
3 4 5 6 7 8 9.
பாருங்க, அது எல்லாமே பாக்ஸ் தாங்க. சைடு எல்லாம் தான் வச்சுருக்குறாங்க,
இதுலேயே 9 பாக்ஸ்
இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாமே இருக்குது.
எல்லாம் சாப்பிட்ருச்சு. ம்
இதுவே பிச்சிருக்கு பாருங்க, இதுவே உடச்சிருக்கு பாருங்க.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
உடச்சி கையை உள்ளே விட்டு ட்ரை பண்ணியிருக்கு, உடச்சிருக்கு பாருங்க.
ஆ
அது அப்படி தானே பாருங்க.
கரடி சரியான ஒரு சேட்டை பிடிச்சதுங்க,
இது கலாட்டா ஓவரு.
நேற்று நம்ம போனோமே அதோட இப்போ இதுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாங்க இதை. ஏன் சிறுத்தை இதுக்குள்ளே போகாதா?
போயிடும்.
போயிடும். ஒரு நம்பிக்கையில தான் வளர்க்குறது. கண்ணுக்குட்டி இருக்குது, எல்லாம் கண்ணுக்குட்டி, ரெண்டு கண்ணுக்குட்டி
ம் அதெல்லாம் அசால்ட்டாக போயிடும்.
கண்ணுக்குட்டியா இருக்கு.
அழகா இருக்கு. கண்ணுக்குட்டி
குருநாதா, ஃபென்ஸ் வந்து ஓரளவுக்கு போட்டு கவர் பண்ணியிருக்காங்க குருநாதா. அதையும் தாண்டி 1 2 வந்துச்சுன்னா தான் சிக்கலாயிரும்.
நைட்டானா ஆன் பண்ணிடுவாங்க. இது கவர்மெண்ட் வீடு கட்டுறது தானே? கவர்மெண்ட்டில் தானே?
அண்ணா நீங்களே கட்டிக்குவீங்களாங்கண்ணா?
இல்லை, கட்டி கொடுப்பாங்க.
இல்லை வேலை செய்கிறதால நீங்களே செஞ்சுக்குவீங்களா?
ஆ, இது எட்டி கொடுக்குறோம் நாங்கள். இல்லை, புளி எடுத்து கொடுக்குறாங்க, ஃபவுண்டேஷன் எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ ஓ
நீ கவர்மெண்ட்லேருந்து ஆள் வந்து நீ அவங்க வேலை செய்வாங்க. கான்ட்ராக்டர்.
ஓ இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்றீங்க. ஆ சரி மக்களே, இந்த ஒரு 10-11 வீடு எப்படி இருக்குன்னு ட்ரோனில் பார்த்துக்குங்க.
எங்கே போச்சு?
மேலே போயிட்டு பாருங்க, மேலே போயிட்டு.
மேலே ஏற்றிருக்காருன்னு அப்படியே உங்களுக்கு அப்படியே ட்ரோன் ஷாட்டில் நான் காட்டுறேங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
As you fade away.
Yeah, I'm about to fade away, 'cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at
பாருங்கள் ஐயா வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இந்த வீடு, இந்த வீடுகளுக்கு சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்குது.
அது பப்பா
ம்.
காப்பி
காஃபி பழத்தையா?
இதை
காஃபி பழம்
ம்.
எங்கே விட்டிய வருதா?
ஆ.
இதில் அரைஞ்சு அந்த தோல் மட்டும் தனியாக வந்துடும்.
ஓ, இது வந்து இவங்க காசு கொடுத்து வாங்க, கவர்மெண்ட் கொடுத்தா?
ஐயா
இது வந்து காசு போட்டு இவர் வாங்கியிருக்கிறாரு. 25,000 ரூபா கொடுத்து இவர் வாங்கியிருக்கிறாரு.
ஆ.
கீஸ்டோன்லேயும் கொடுக்குறாங்க, எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குறாங்களாம்.
கீஸ்டோனில் கொடுக்குறாங்க. கீஸ்டோன் பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் எல்லாம் பண்ணுறாங்க.
எல்லா பக்கமும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேல்ல?
மக்களே, நம்ம வந்து இங்கே வந்த ரீசன் பார்த்தீங்கன்னா, கர்கியூவில் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இன்னும் ஒருத்தரை பார்க்கறக்காக வந்திருந்தோம். கீஸ்டோன்லேருந்து ஏற்கனவே 2-3 வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கீஸ்டோன் ஃபவுண்டேஷனை பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேங்க. அது சம்மந்தமாக தான் ஒருத்தரை பார்க்கறக்கு வந்தோம். அவர் இல்லை. அப்புறம் அவர் கீழே சாமக்கூடல் தான் போயிருக்காங்கன்னா அந்த சாமக்கூடல் வரைக்கும் போனோம். அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அதுக்கும் கீழே போகலைங்க. அப்புறம் சரி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிக்கலான்ட்டு கடை இருக்கான்னு கேட்கும் போது வக்கன மரத்தில் ஒரு கடை இருக்குன்னு போய் பாருங்க நாங்கள். அதான் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா இது ஒரு தனியாகவே ஒரு வில்லேஜாகவே இருந்ததுங்க. அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஏரியாக்கெலாம் நம்ம ஒரு 8 மாதம் முன்னாடியே வந்திருந்தோம். பழைய வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இடமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வக்கன மரம்னு தனியாக உள்ளே வந்த இடத்துல இல்லைங்க, இப்போ தான் உள்ளே வந்திருக்கிறேன். இந்த ரோட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணி போய் சாமக்கூடல் போய் அந்த ரோட்டில் கடைசி வரைக்கும் எல்லாம் போயிட்டுலாம் வந்திருக்கோம். இந்த கிராமத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
இந்த யானை வந்தால் தெரியும், மாடு வருதில்ல, அதை மாதிரி தர தர
ம். அதான் செடியில் உடச்சு வராமல் சத்தம் கேட்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளே போய்
வீட்டுக்கு விரட்டும்.
விரட்டுவீங்க. ம்.
லைட்டு பட்டாசெல்லாம் கிடையாது, சும்மா லைட் அடித்து கல்லுக்கெல்லாம் போட்டு விரட்டும் போகும்.
என்ன பட்டாசு போட்டு விரட்டுவீங்களா? ம். ஆனால் யானை யாரையும் எதுவும் அதுவாக வந்து எதுவும் தீங்கு செய்கிறது இல்லைங்க.
பலாமரம் இருக்கிற முட்டிட்டு கிடக்கும்.
அதான் பலா மரத்தை அப்படியே சாப்பிட்டு அது பாட்டு சாப்பிட்டு போயிடுதேன். இப்போ இங்கேருந்து கீழே பவானிசாகர் டேமுக்கு
அது போகலாம், இப்படி போகணும், இப்படி அப்படியே போகலாம்.
பாதை இருக்குது.
பாதை முன்ன பாதை காலையில் போனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடலாம்.
ஆ. ம்.
இப்போ யாரும் நடக்கிறதில்ல.
ம். என்ன ஒரு மணி நேரம் ஆகுங்களா?
ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்.
ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்.
ஆற்றை தாண்டி இப்போ சும்மா தாண்டி போகலாம். மொதல் படகு போட்டிருந்தாங்க,
ஆ.
ஓ, இங்கிருந்து நீங்கள் படகு வழியாக பவானிசாகர் டேம் மாதிரி அப்புறம் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்ததுங்களா?
ஆமாம், அப்போ இப்போ நல்லா போயிருக்காங்க அந்த பக்கம்.
ம். ஆமாம்,
வீரப்பனெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, அப்போ வீரப்பனை பார்த்தேன்.
வீரப்பனெல்லாம் பார்த்துருக்கீங்க?
இப்போ வீரப்பன் பார்த்தா மீசை கீசை அப்படி.
பார்த்துருக்கீங்க.
ஓ, எங்கே பார்த்துருக்கீங்க?
இங்கே சோலையில் அவங்க அவங்க நிறைய irulas மக்கள் கூட இருந்தாங்க.
அப்படியா? ம்.
இப்போ இங்கெல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
நீங்கள் பார்த்துருக்குறீங்க.
நான் பார்த்தேன், ஆள் சும்மா உம்மா உயரம்தான்.
ம் ம்
இவர மாதிரி இருப்பாருங்களா?
ஆ, இவருடா
ஆ,
வீரப்ப இல்லாமல் தான் யானையை அடங்க மாட்டாங்க.
அடங்க மாட்டேங்குது.
ஆ,
இல்லை, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதாவது மேலேருந்து நான் பவானிசாகர் டேமை காட்டினேங்க. அப்போ நான் முன்னாடி விட வந்தப்போ சொன்னார், பங்களாபுதூர்லேருந்து அப்படியே போனோம்னா படகுல போய் அந்த செக் போஸ்ட் இருக்கிற இடத்துல காரஸ்கோஸ் செக் இல்லை, அது என்ன காரைக்கோஸ் செக் போஸ்ட்டுங்களா?
போயிடலாம் போயிடலாம். செக்கு போஸ்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். ஆமாம், இப்போ செக்கு போஸ்ட் இருக்குல்லாங்க.
ம், இருக்குங்க. அதான் அப்போது வந்து என்னங்கன்னா தான் இங்கேருந்து அப்படியே போய் படகுல போயிட்டு அப்படியே வந்து அந்த பக்கம் போயிட்டு அப்படியே மெயின் ரோடு போயிருக்காங்க.
ம். அந்த பக்கம் நம்ம இதில் போன மாதிரி.
இப்போ வந்து போகிறதில்ல. இப்போ ரோடும் போட்டாங்கல்ல, இங்கே பைக் வச்சுருக்காங்க. ரொம்ப எமர்ஜென்சின்னா ஜீப் வச்சு போய்க்கிறாங்க. மேலே போய் அப்படி அப்படியே ஆக்சஸ் எல்லாம் கிடச்சிருச்சு. அதனால இப்போ பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில், ஏன்னா அப்போல்லாம் பஸ்ஸு இதெல்லாம்
அந்த டைம்.
இப்போ ஒன்றும் கிடையாது.
வராதுக்கு முன்னாடியெல்லாம் இதெல்லாம் எனக்கு சொன்னாங்க ஏற்கனவே. அதனால தான் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன் நானுங்க. அப்போ பஸ் இல்லாதப்போலாம் நீங்கள் இப்படி இங்கேருந்து சமவெளி பகுதிக்கு போகிறதுனா இப்படி இந்த படகு பரிசல் வழியாக போயிட்டு இருந்திருக்கீங்க.
அதெல்லாம் கூட இல்லை, 2000 வரைக்கும் போயிருக்காங்க.
ஓ, 2000 வரைக்கும் வந்திருக்கீங்களா?
ஆ, இப்போ யார் நடக்கா?
யாரும் நடக்கிறது.
11 மணி ஆகும்.
ஆ.
இந்த மொட்டை சூழல் மரத்தில் இருந்து சிலை வாங்கிட்டு வருவாங்க.
ஓ, 11 மணிக்குங்களா?
11 நைட்டு 11 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போ ஆணையெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ எல்லா பொருளும் இங்கே இருக்குது, போக முடியாது. இந்த பக்கம் இப்படி பாதை மூடிட்டு குறுக்கு பாதை.
பாதை முடிஞ்சிருச்சு. அதான் நீங்கள் மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தால் தானே அங்கே பாதை இருக்கும்.
பாதை இருந்தாலும் முதல் காட்டு மாடோ யானையோ ஒன்றும் கண்ணில் பார்க்க முடியாது. இப்போ கிட்டக்க.
எல்லாம் உணவு தேடி அங்கேயும் அலைஞ்சிட்டு. மக்களை இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குங்க. 5 வீடு, 10 வீடு, 15 வீடுன்னு. ஆனால் அதெல்லாமே வெளியிலேருந்து பார்த்தா தெரியாதுங்க. ஏன்னா பெரிய பெரிய மரங்களுக்கு கீழே அவங்க வீடுகள் அமைஞ்சிருக்கிறதுனால தெரியாது. இப்போ நான் வந்த ரூட்லேயே உங்களுக்கு ட்ராவல் பண்ணி காட்டிகிட்டே போகிறேன் பாருங்க. இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு பாருங்க, ஒரு ஜீப் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் வண்டியில் வந்து கீழேருந்து கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பழங்களும் கொண்டு வராங்க, காய்கறியும் கொண்டு வராங்க. இது போக இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பாத்திர பண்டங்கள், இந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க வெளியிலேருந்து வந்து. உங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இவங்க ரொம்ப தூரம் வர மாதிரி இருக்குங்க. அதனால கீழேருந்தே வராங்க. வியாபாரிகள் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்கு. மேலே ஒரு வீடு இடிஞ்சிருக்கு பாருங்கள்.
நிறையா வீடு இருக்குங்க. கிட்டத்தட்ட எத்தனை கிராமங்கள் இருக்குன்னு கரெக்டாக தெரியலிங்க. ஆனால் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. மக்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. பார்க்குற ரோடெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் இது ஒரு ஆஃப் ரோடு மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னாடி பாதை மாதிரி தான் இருந்திருக்குங்க. அதில் தான் நடந்து வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இங்கிருந்து நடந்து வந்து ரொம்ப தூரம் சுற்றி வந்து அவங்க கீழே போகிறதுக்கு சிரமப்பட்டுட்டு தான் இந்த குறுக்கு பாதையை பவானிசாகர் டேமில் பரிசலில் போய் அவங்க அந்த காலத்தில் இவங்க பொழப்ப நடத்திட்டு இருந்தாங்க. சரி மக்களே, இப்படி தான் வந்து இந்த அடர்ந்த காட்டிலையும் இந்த மக்கள் வந்து வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. வீடியோ தான் ரன் பண்ணிக்கிறேன். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.